வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்தோம். சரி ஓகே, அதை வந்து நம்ம வீடியோவாக எடுத்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன் நான். ஓகேவா? ஏன்னா நம்ம கண்டினியூஸாக ஏதாவது ஒரு பெரிய வீடியோ போ போடணும்னு நான் எடுக்கிறது அப்படியே இவங்க ரெண்டு குட்டீஸ் இருக்கிறதுனால அதை கண்டினியூ பண்ணவே முடியறதில்ல. இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் அவ்வளோ ஸ்பெஷலாலாம் நான் வைக்க மாட்டேன், ஏதோ நமக்கு தெரிஞ்சதை பண்ணி நம்ம வந்து வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாட்டுக்கோழி குழம்பு பண்ணுறதுக்கு நான் வந்து குக்கரில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அதை செய்யுங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து குக்கர் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். என்ன டல்லாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இங்கே வந்து லைட் இல்லை, ஸோ அதனால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து குக்கர் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஓகேவா? சட்டி வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. பார்த்தா சட்டிக்குள்ளே கையை விட்டுறாதீங்க, அப்படியே லைட்டாக இப்படி வச்சு பார்த்தாலே தெரியும் அந்த சூடு அப்படியே அனல் கொதிக்கும். ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கோல்டு வின்னர் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றுனா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் நாட்டுக்கோழிக்கு ரொம்பவே நல்லது. வேறு இன்றைக்கி நம்மள்ட்ட நல்லெண்ணெய் இல்லாத காரணத்தினால் நான் வந்து கோல்டு வின்னர் ஊற்றுறேன். இல்லை அப்படின்னா கடலெண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம நான்வெஜ் வைக்கிற மாதிரி இருந்தாலே கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸ். நான் அப்படி தான் பண்ணுவேன், மேக்ஸிமம் எல்லாம் அப்படி தானே பண்ணுவாங்க. பாருங்கள், நான் எண்ணெய் இவ்வளோ ஊற்றிருக்கேன்ப்பா, அரை கிலோ கறிக்கு நான் ஊற்றிருக்கேன். சரியா? இப்போ நான் சேர்க்கறது ஃபுல்லும் இன்றைக்கி நம்ம அரை கிலோ கறி தான் எடுத்தோம். அதுக்கு தகுந்த பொருட்கள் தான் நான் சேர்க்க போகிறேன். ஓகேவா? கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். சூடானோடனே நம்ம தேவையான பொருளாக சேர்த்துக்குவோம். சப்போஸ் நான் வந்து ஏதாவது தப்பு பண்ணுறேன், டேஸ்ட் வைஸ் வந்து இது சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் கீழே வந்து நம்ம கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்படி பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம அதை வச்சு ட்ரை பண்ணிடுவோம். ஓகேவா? ஏன்னா நமக்கு அவ்வளோவா சமையல் தெரியாது, தெரிஞ்சதை வச்சு பண்ணுறேன். சரியா? இப்போ வந்து நான் வந்து ஒரு பட்டை, நெக்ஸ்ட் ஏலக்காய், கிராம்பு, இது வந்து சும்மா வாசனைக்காக நம்ம சேர்க்கிறது. இன்னும் கொஞ்சம் அது என்னது இலை இதெல்லாம் சேர்ப்பாங்க, பட் நான் சேர்க்கலை. அதுக்கு பதில் வந்து இதெல்லாம் சேர்த்து நான் வந்து கறி மசால் பொடி மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நான் அதை கொஞ்சம் சேர்த்துக்குவேன். இப்போ வந்து இது மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? வெடிச்சிரும், பார்த்து ஓடிடுறேன் நான். வெடிச்சிடா என்னதோ போட்டால் ஒன்று வெடிக்கும், பட் என்னன்னு தெரியல. ஏலக்காய் தான் இன்னைக்கு வெடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் சீரகம் கறிக்கிறாம இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸில் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஓகேவா?
பார்த்து எண்ணெய் எதுவும் தெரிச்சிடாம பண்ணுங்க. ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப கருகிடக்கூடாது. நார்மல் ஸ்டேஜில் உங்களுக்கு தெரியும்ல, கருகுச்சுன்னா கசந்துரும் குழம்பு. ஸோ அதனால் அந்த ஸ்டேஜ் ஒரு நல்ல ஒரு பொன்னிறம் வர வரை வெயிட் பண்ணலாம். ஓகேவா? கொஞ்சோண்டு சால்ட் சேர்த்துக்கிறேன். எதுக்கு அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு தான் சேர்ப்பேன். இந்த கொஞ்சோண்டு எனக்கு கை அளவு தெரியும், இவ்வளவு தான் சேர்ப்பேன் அப்படின்ட்டு. அதனால் நான் கையிலே எடுத்து சேர்த்துக்கிறேன். எனக்கு ஸ்பூன் அளவெல்லாம் தெரியாது, ஏன்னா கையிலே போட்டு போட்டு பழகிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், வெயிட் பண்ணும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா கருகிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஓகேவா? நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெருசாக இருக்குது தக்காளி அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க போதும். இதை நல்லா இதுவும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சரியா? ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை நம்ம நான்வெஜ் எந்த குழம்பு வச்சாலுமே வதங்கி அந்த நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதக்குற வதங் சாரி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கணும் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். ஓகேவா? நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து இப்போ இந்த தக்காளி கூட சேர்த்தோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சே இஞ்சி பூண்டு சே பேஸ்ட் வந்து நம்ம சேர்க்குறோம்ல, இது வந்து இந்த தக்காளி நல்லா வதங்குறது.
அம்மா தூக்கி தாங்க,
ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறப்ப வந்து தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வேகமாக வெந்துடும்.
தூக்கி தாங்கம்மா, தூக்கி தாங்க,
சரியா? என்னங்கம்மா மேடம் வேற வந்திருக்காங்க. சரி ஓகே, இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனை போகிற வரை நல்லா கொஞ்சம் வேகட்டும். ஓகேவா?
அம்மா தூக்கி தாங்க, தூக்கி
இப்போ பார்த்துக்கங்க, இங்கே ஒரு மேடம் வந்திருக்காங்க, தூக்க சொல்கிறாங்க. சட்டை போடாமல் இருக்கீங்க தானே?
தூக்கி தாங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஆய்
தம்பி வந்து தூங்குறாப்புல.
தம்பி வந்து
தனு பிள்ளை அம்மா என்ன குழம்பு வைக்கிறேன்னா
சிக்கன் கொம்பு
உனக்கு பிடிக்குமா?
ம்
எப்படி சாப்பிடுவ?
கத்தி சாப்பிடுவேன்.
கடிச்சு இங்கே பார்த்து சொல்லு, எப்படி சாப்பிடுவ?
கத்தி சாப்பிடுவேன்.
கடி எப்படி கடிக்கணும்? அங்க அங்க அவங்க அவங்க கடிச்சு சாப்பிடு. நாங்கள் கடிச்சு சாப்பிட்றது உங்களுக்கு வீடியோ பார்க்க வச்சுட்டோம். வீடியோ போடுவோம். ஓகே, நல்லா வேக கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. நான் வேற தனுவை கொஞ்சம் பேர்ல சரிங்களா? அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா கறி வச்சுலாம், அதனால நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு வாசனை. இப்பயே பசிக்குது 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 பசி என்ன பசிக்குது.
அம்மா அண்ணா வச்சுட்டாமா.
ஒரு வரி ஒரு வரி ஒரு வரி.
ஒத்து கட்டி பாப்பா எத்துக்கிட்டு பாப்பா.
தங்க பிள்ளையில கொஞ்சிறது ஒரு அழகு. வாங்க குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாரி, குழம்பு இல்லை, எல்லாம் வதங்கிடுச்சான்னு பார்த்து நெக்ஸ்ட் நம்ம சேர்ப்போம். ஓகே, இப்போ வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும்ல. அதனால நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருக்கு, தெரியுதா? வீடியோவில் சூப்பராக தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்தாதான் சிக்கன்லாம் போடுறப்ப இப்போ இவ்வளோ ஆயில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சிக்கன்லாம் போட்டோன்னே வந்து கரெக்டாக அந்த இது கூட ஒட்டி கரெக்ட் லெவலுக்கு வந்துடும். சரியா? நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து பொடி போட்டுக்கிறேன். ஓகேவா? நான் வந்து இன்னைக்கு அரைச்சி வைக்கலை. ஸோ டேஸ்ட்லேருந்து நாட்டுக்கோழி மசாலா போட போகிறேன். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி பொடி சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கு அந்த மெஷர்மெண்ட்டு தெரியும், இவ்வளோதையும் போடணுன்ட்டு இந்த இந்த பொடி வந்து சேர்த்துக்கிறேன்.
தம்பி அங்குதான்.
ஓகேவா? ஏன்னா நம்ம தேங்காய் சேர்ப்போம், அதனால் வந்து அந்த தேங்காய் சேர்க்கறதுனால உரப்பு அப்படியே எடுத்துரும். சரியா? அதனால் வந்து கொஞ்சம் கரெக்ட் லெவலில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த, ஏன்னா அந்த நான்வெஜ்ஜுக்கெல்லாம் உரப்பு, உப்பு அதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். சப்புன்னு இருந்தால் எனக்கெல்லாம் பிடிக்கவே செய்யாது. இந்த ஒரு பாக்கெட்டுமே நான் போட்டேன், அரை கிலோவுக்கு ஒரு பாக்கெட்டுமே நான் போட்டேன். ஓகேவா? ஏன்னா நான் சொன்ன மாதிரி தேங்காய் சேர்க்குறப்ப மழுமழுன்னு ஆயிரும் குழம்பு. ஸோ அதனால் இது போட்டு நான் இன்னும் வத்தல் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப காரம் வந்து பாப்பா சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் சா அப்புறம் காரம் இருக்குன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க மேடம். குட்டி ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு சேர்த்துக்கிறேன். குட்டி ஸ்பூன் தான், ரெண்டு ஸ்பூன். ஓகேவா? ரெண்டு ஸ்பூன் மட்டும்.
நல்லா அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு மசால் வடையெல்லாம் போய் வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இந்த பொடி தான் சேர்த்துருக்கேன். இன்னொன்று வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாம் அரைச்சி வைப்பாங்க அந்த மல்லி. இப்போ வந்து சாரி பேசிக்கிட்டே விடலாம், மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் போதும், மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கிடலாம். இல்லைங்க ஒரு இதில் மோப்பம் முடிச்சுக்கிறேன். ஆ நல்லா வாசனை. ஓகே, இது நல்லா ம் ஓகே கொஞ்சம் எண்ணெய் பிரியிற வரை லைட்டாக அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வெயிட் பண்ணுவோம். ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். ஓகேவா? வத்தல் பொடி நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி கிரேவி கலர் சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன் தண்ணி சேர்த்து. சரியா? நான் வந்து வாங்க இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் சிக்கன் சிக்கன் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இந்த இருக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். இது வந்து அரை கிலோ சிக்கன் வந்து எடுத்து மஞ்சள் பொடி போட்டு, மஞ்சள் நான் உப்பு சேர்ந்து தான் கழுவுவேன். மஞ்சளும் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டோன்னே இந்த மசாலோட இந்த சிக்கன்லாம் நல்லா இதாகட்டும், சேரட்டும். அதை நல்லா கிண்டி விட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு தடவை கிண்டிக்கலாம். ஓகேவா? நல்லா இதை ஃபஸ்ட்டு கிண்டி இப்பயே சூடு. ஓகே, இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் வந்து சால்ட் சேர்த்துக்கிறேன். அப்படியே உப்பு போடாமலே வச்சுருக்கேன். எங்கே பாப்பாவுங்க டப்பா இருக்கு, டப்பா உப்பா எல்லாத்தையும் எடுத்து விளையாண்டு மூடியெல்லாம் காணா போட்டு விட்டுறாங்க. ஓகே, நல்லா கிண்டி விட்டுறலாம். உப்பு போட்டிருக்கோம். ஏன்னா உப்பு கூடிருச்சுன்னா வாயிலே வைக்க முடியாது. உப்பு இல்லாட்டி கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கூடிருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதனால் லாஸ்ட்டாக நம்ம உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து சிக்கனில் வந்து உப்பு சேரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ உப்பு போட்டேன். இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா லாஸ்ட்டாக நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் நல்லா பெரட்டி விட்டாச்சுன்னா அது வந்து கொஞ்சம் சேர்ந்துக்கிறோம் சிக்கனோட. ஓகேவா? அந்த மசாலாலாம் சேர்ந்துச்சா நல்லாயிருக்கும். ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நமக்கு சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும்ல, அது வந்து லைட்டாக வெந்த மாதிரி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் வேக லேட் ஆகும். ஸோ நான் வந்து விசில் தான் வைப்பேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து விசில் விட்டுட்டு அப்புறம் தான் நான் வந்து தேங்காய் ஊற்றுவோம். சரியா? அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அம்மாவும் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு. அது வந்து மல்லி, மிளகா வத்தல், மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சி வைப்பாங்க. அது வேற மாதிரி. அதை வந்து இன்னொரு தடவை வந்து அதை தனியாக நான் வந்து வீடியோ எடுத்து அந்த சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு தான் அது எப்படி பண்ணுறதுன்னு தனியாக நான் வீடியோ போடுறேன். இது வந்து நம்ம சும்மா பாக்கெட்டில் கடையில் விற்கிற குழம்பு மசாலா சேர்த்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேவா? ஒரு டேக் ஒரு லைட்டாக டேஸ்ட் பார்ப்போம். ஏன்னா மனம் சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் உண்மையிலே உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு வருஷமே வச்சுன்னு நல்லாவே நானே சொல்கிறேன், செம்ம. இந்த உப்பு காரம் அப்புறம் மசாலாலாம் சேர்ந்து வேறு லெவலில் இருக்குது. என்ன ஒன்று, இதில் நீங்கள் கொஞ்சம் மட்டும் தண்ணி விட்டுட்டு வேக விட்டுட்டு எடுத்தீங்கன்னா கிரேவி பதத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வரட்டுன மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இப்போ ஏதாவது ஒரு சப்பாத்திக்கோ இதுக்கோ அந்த மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து குழம்பு வைக்கிறேன், ஏன்னா எல்லாத்துக்கும் பத்தணும்ல. ஸோ அதனால் குழம்பு மாதிரி வைக்கிறேன். ஆனால் இந்த ஸ்டேஜில் செம்மையாக இருக்குது. தண்ணி சேர்த்து நம்ம வந்து வேக விட்டுட்டு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ நான் கொஞ்சம் பரட்டி விட்டேன். வாங்க தண்ணி சேர்த்து நம்ம விசில் விட்டுறலாம். ஓகேவா? நான் வந்து நாலு விசில் விடுவேன். நம்ம குக்கர் ஃபால்ட்டாக என்னன்னு தெரியல. ஸோ இது வந்து சாதத்துக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் விசில் எப்படி சொல்கிறது, இப்போ ம நீங்கள் வந்து ரெண்டு விசில் விடுறீங்கன்னா நம்ம குக்கரில் வந்து நாலு விசில் ஆகுது. என்னன்னு தெரியல, அரிசி மிஸ்டேக்கா இல்லை குக்கர் மிஸ்டேக்கா என்னன்னு தெரியல. ஆனால் சிக்கனுக்கு வந்து நார்மலாக சாதா சிக்கனுக்கே நான் நாலு விசில் விடுவேன். அப்போதான் வெந்த மாதிரி கரெக்டாக இருக்குது. நாட்டுக்கோழி குழம்பு வேறு. அப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டுருவோம். சரி, அஞ்சு விசில் விட்டுட்டு தேங்காய் அதுக்கடுத்து ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ஓகேவா? வாங்க, பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கு எச்சு உங்களுக்கு என்னன்னு தெரில, பட் எனக்கு எச்சு உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும். அப்புறமா நம்ம தேங்காய் ஊற்றுவோம்ல, அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணி, ஏன்னா சிக்கனில் தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். ஓகேவா? போதும், இவ்வளோ தண்ணியே போதும். கொஞ்சோண்டு நான் ஊற்றணும், போதும். ஓகே, இப்போ நம்ம குக்கரை வச்சு மூடி வச்சு விசில் விட்டுறலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு நெக்ஸ்ட் நம்ம தேங்காய் சேர்த்துருவோம். ஓகேவா? குக்கரை வச்சு மூடி வச்சிடுறேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். ஏன்னா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, ஸோ போட தேவையில்ல. ஓகே ஓகே, விசில் வந்தோடனே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, விசில்லாம் வந்துருச்சு.
அது தொந்த புத்தமா
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துடலாம். நம்ம வந்து தேங்காய் அரைச்சதும் சேர்க்கலாம், இல்லை தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம்.
தேங்காய் வேணாம்.
ஓகேவா? இப்போ எப்படி இருக்குன்னு வந்து பாருங்க. ஓகே, இப்போ வந்து விசில் விட்டு எடுத்தாச்சு. எடுப்போம்.
நான் வேற பாங்க.
இந்த வரங்கப்பா. ஐயோ உண்மையிலே என்னடா திண்ணி மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சிடாதீங்க என் ஃப்ரெண்ட்.
பாப்பா பக்கா குச்சு.
உண்மையிலேயே வாசனை செம்ம டேஸ்டாக இருக்கு. ஓகேவா? நீங்க பார்ப்போம்.
போ.
ம் செம்ம. ஓகே, இப்போ நம்ம ஏன்னா நான் ஒரு விசில் கம்மியாக தான் போட்டு இது பண்ணேன்.
தூக்கு காமி, தூக்கிட்டு காமி.
இந்த ஸ்டேஜில் அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு, தேங்காய் சேர்த்துக்கலாம். எனக்கு லைட் ஆ ஓகே கொதிக்குதுல. சரி, நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், எதுவும் சேர்க்கலை, தேங்காய் மட்டும்தான். நீங்கள் தேங்காய் பாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஓகே, லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா அந்த தேங்காயெல்லாம் சேர்ந்துக்கிறட்டும். இல்லை தேங்காய் சேர்க்காமலும் பண்ணலாம், பட் நான் வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். நல்லா கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடுவோம். ஓகேவா? நான் இப்போ வந்து கொத்தமல்லி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் தூக்கி தூவிக்கலாம். ஓகேவா? பார்த்துட்டிங்கன்னா கொத்தமல்லி இலை எடுத்து கழுவி வச்சு கழுவிட்டு வந்துட்டேன். இதை நம்ம மேலே தூவிக்கலாம். ஓகே, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேவா? இங்கே வெறித்தனமாக என்னோட குழந்தை வந்து வெயிட் பண்ணு. பாப்பா வந்து அப்பா சொல்லிச்சு பிரியாணின்னு நினச்சி கேட்டுச்சு. பட் பிரியாணி இந்த வாரத்தில் டூ டைம்ஸ் நம்ம பண்ணியாச்சு. ஸோ வந்து நம்ம இதை மட்டும் பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுருவோம். ஓகேவா? உரப்பெல்லாம் நான் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா உரப்பு சா ஃபஸ்ட்டு வாயில் ஒட்டுனோடனே வந்து சாப்பிட மாட்டேன், அப்படியே வந்து வேணாமா உரைக்குதுன்றுவேன். அதனால தான். சரி, இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க மக்களே, நம்ம நாட்டுக்கோழி வந்து தயாராகிருச்சு. அப்போ அதை எவ்வளோ எண்ணெயாக இருந்துச்சு பார்க்குறப்ப. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் கூட இல்லை, அவ்வளோதான். ஏன்னா நம்ம சிக்கன் நம்ம போட்டோம் போட்டு இந்த என் தேங்காய் எல்லாம் சேர்த்தோன்னே அது இழுத்துருச்சு போல். ஸோ அதனால் இல்லை, இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் நார்மல். ஏன்னா நம்ம ஆள் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் பத்தணும்ல. ஸோ அதனால தான் இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து சாதம் போட்டு பாப்பாவுக்கு ஊட்டி விடலாம். ஓகேவா? ஓகே, ஆஃப் பண்ணிவிட்டு ஊட்டுறப்ப வந்து நான் வீடியோ போட்டுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, விஜய் ஃபேன் போடுங்க, ஃபேன் போடுப்பா. வேர்க்குது அம்மாவுக்கு, அம்மாவுக்கு வேர்க்குது.
பனுக்கு வேங்குது.
ஃபேன் சுவிட்சை போடுங்க. சாப்பிட்றீங்களா? வாங்க சொல்ல, அப்படியாங்க தங்கப்பிள்ள வாங்க.
தண்ணி.
பையன் வாங்க, தண்ணி வேணுமா?
தண்ணுக்கு தண்ணி. தனுக்கு தண்ணி. தனுக்கு தண்ணி. அம்மா அம்மா அம்மா
தலையை தட்டிக்கங்க. போதும் போதும், தண்ணியாக குடிச்சிட்டு சாப்பிட மாட்டேங்க.
அம்மா
ஓ
அம்மா.
தனு ஹாய் சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழி குழம்பு தயாராகிருச்சு. ஒயிட் ரைஸ் நாட்டுக்கோழி குழம்பு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். சரியா? இன்றைக்கி வந்து அவ்வளோதான், போதும் நமக்கு. பாப்பா கேட்குறியா அம்மா பிரியாணி பிரியாணின்னு கேட்குறியா? பிரியாணி நெக்ஸ்ட் நம்ம பண்ணுவோம், ஓகேவா? ஏன்னா இந்த வாரம் நிறையா சாப்பிட்டோம். ஸோ அதனால் வந்து சூடாக இருக்குது. நான் ஃபேனை போட்டு உக்காந்தா அங்கே ஒரு ஆளை பாருங்கள் மக்களே, எப்படி அவர் போய் ஃபேனை தள்ளிக்கிட்டு இருக்காப்புல, சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டாப்புல. வாங்க தலை தலை வாங்க சாப்பிடுவோம். சாப்பாடு வேணுமா ஃப்ரெண்ட்?
ஐசன் புடிச்சிச்சு. கொக்கா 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 கொக்கா.
காக்கா காக்கா.
ம் ஐசன் கொக்கா கொக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடுவோம். ஓகேவா? ஆனால் சூடாக இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு. சோனு வாங்க. ஏன்னா நான் அதனாலேயே இவங்களுக்கு உரப்பு தம்பிக்கு வெறுஞ்சோறு ஊட்டுவோம், உரைச்சிச்சுன்னு வைங்க அவளையும் சாப்பிடவே மாட்டேன். சோனு என்ன அவன் ஏன்னா இப்போ சாப்பிடுன்னு சொன்னோடனே ஓடுறியான். தனுஷ் எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஓகே, ரொம்ப வெக்கையாக இருக்காதே பாப்பா சட்டை போடும்.
ம் அம்மா சூடாயிக்கு.
சிக்கன்லாம் உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா சூடாயிக்கு.
தெரியுதா? சூடாக இருக்குது. ஸோ அதனால நல்லா வந்திருக்கு, பரவாயில்ல. அப்போ கரெக்டாக நான் நாலு விசில் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தேங்காய்.
அம்மா சோறு சூடாயிக்கு.
இல்லைடா தங்கம், சூடா இல்லைங்கடா. சோனுப்பா இங்கிட்டு வாங்க.
சூடு இல்ல.
ஏய் இங்கிட்டு வா தம்பி, ஓடியா இல்லை
ஏய்!
வாங்க. சரி பாப்பா கூட்டி விடுவோம் ஃபஸ்ட்டு.
வா ஏய்!
வா வா கத்தாம வாங்க, சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. லைட்டாக இம்மனியோண்டு உரப்பு வச்சா கூட கத்து வாங்கி, அதனாலேயே நம்ம உரப்பு கம்மியாக வச்சாலுமே நல்லா இருக்காதுல்ல. நான் நார்மலாக வச்சுருக்கேன். எப்படி இருக்குடா? சாப்பிட்டு சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பையா சாப்பிடு, பையா சாப்பிடுங்க. ம்
சூப்பராயிக்கு. சூப்பராயிக்கு. ஆட்டுக்கோழி சூப்பராயிக்கு. நீங்களும் சாப்பிடுங்க.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க.
ஆமாங்க, உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட், போயெல்லாம் சொல்லலாம், சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம பொடி சேர்த்து தான் பண்ணோம்.
அண்ணாய்க்கு
உண்மையிலே டேஸ்ட் வைஸ் காரம் தேங்காய் சேர்த்தோடனே காரம் ரொம்ப நம்ம, ஏன்னா நான் அளவாக தானே போட்டேன், என்னமோ மாதிரி ஆயிரும்னு நினச்சேன்.
பாங்க
பட் காரம் வந்து கரெக்டாக இருக்குது. பாப்பாவுக்கும் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்குது, நம்மளும் சாப்பிட்ற ஸ்டேஜில் உண்மையாக சூப்பராக இருக்குது.
பாங்க இத பாங்க.
உப்பு கரெக்டாக இருக்குது. நான் உப்பு போட்டது வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நாடு சிக்கன் இருக்கு.
கரெக்டாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிலுங்க கொஞ்சம் தம்பிக்கு வாயில் வச்சு விடுவோம். என்ன ஏன்னா உரப்பெல்லாம் சாப்பிட்டு பழகணும்ல.
பாங்கம்மா.
இந்தாடி தங்கம், அவன் வாங்கவே மாட்டேன். அவன் தண்ணியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பேன், தண்ணி தான் குடிச்சிக்கிட்டே இருப்பேன்.
தொல்லை பண்ணாத பஸ்.
ம் செல்லை வந்து தொடுறேன். ஸோ சரி, நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேவா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. தனு பாய் சொல்லிருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வீடியோஸ் வந்து ஆ கூடவே இருக்க அந்த ஆள் கீழே வரும், அது வந்து நீங்கள் கிளிக் பண்ணிருங்க.
பாய்.
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே பாய். சோனு பாய் சொல்லுங்க. பாய் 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 பாய். விட்றா.